சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். பராபரனாகிய சிவபிரானின் உற்ற துணையாக விளங்கும் பறையாகிய திருவருட்சக்தியான பராசக்தி பார்வதி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, உமையம்மை, அகிலாண்ட நாயகி, பெரிய நாயகி என்றும் பல திருநாமங்கள் கொண்டவளாக எழுந்தருளி அடியவர்களுக்கு அருளும் அன்னையாக விளங்குகின்றாள். இராமேஸ்வரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பர்வதவர்தினி அம்மையை மலைவளர் காதலி என்றும், திருவானைக்காவில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அன்னையை அகிலாண்ட நாயகி என்றும், கபிலை மாநகரில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அன்னையை பெரிய நாயகி என்றும் அழைத்து தாயுமானவர் மலைவளர் காதலி, அகிலாண்ட நாயகி மற்றும் பெரிய நாயகி என்னும் தலைப்புகளில் அன்னையின் அருளை வேண்டி வணங்கும் விதமாக அருட்பாடல்களை அளித்தருளியுள்ளார். அத்தகைய அருட்பாடல்கள் இங்கு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. அதனை கேட்டு மகிழ்ந்து பொருள் உணர்ந்து பயன் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். மலைவளர் காதலி. மலைவளர் காதலி என்னும் தலைப்பில் சேதுமேவிய ராமநாதனை சிந்தை செய் மடநெஞ்சே என்று ராமேஸ்வரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பதியாகிய சிவபிரானை நினைந்து உருகி வழிபடுவாயாக என தன் நெஞ்சத்திற்கு அறிவுரை கூறிய தாயுமானவர் ராமேஸ்வரத்தில் ராமபிரான் பிரதிஷ்டை செய்து வணங்கி வழிபட்ட ராமநாதேஸ்வரருடன் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பர்வதவர்தினி என்னும் பெயருடன் விளங்கும் அன்னையை மலைவளர் காதலி என அழைத்து மலைவளர் காதலி என்னும் தலைப்பில் தாயுமானவர் நம்மை போன்று உலக நலன்கள் வேண்டி இறைவியை வழிபடாது மேலான வீடு பேற்றின்பத்தை நல்க வல்ல சிவஞானம் என்னும் பதிஞானத்தை அளித்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்து வணங்குகின்றார். இதோ அந்த எட்டு அருட்பாடல்கள்.
பதியுண்டு நிதியுண்டு புத்திரர்கள் மித்திரர்கள் பக்கமுண்டே காலமோ பவை சுண்டு தவை சுண்டு திஷ்டாந்தமாக யமபடரெனும் திமிரமனுகா கதியுண்டு ஞானமாம் கதிருண்டு சதிருண்டு காய சித்திகளும் கரையுண்ட கண்டற்பால் அம்மை நின்றாள் கருத்தொன்றும் உண்டாகுமே. நதியுண்ட கடலென சமயத்தை உண்ட பர ஞான ஆனந்த ஒளியே. நாதாந்த ரூபமே வேதாந்த மோனமே நான் என்னும் அகந்தை தீர்த்து என் மதியுண்ட மதியான மதிவதன வள்ளியே மதுசூதனன் தங்கையே. வரைராஜனுக்கிரு கண்மணியாயுதேத்த மலைவளர் காதலி பெண்ணுமையே. தெட்டிலே வலிய மடமாதர்வாய் வெட்டிலே சிற்றிடையிலே நடையிலே சேலொத்த விழியிலே பாலொத்த மொழியிலே சிறுபிறை நுதற்கீற்றிலே பொட்டிலே அவர் கட்டு பட்டிலே புனை கந்த பொடியிலே அடியிலே மேல் பூரித்த முளையிலே நிற்கின்ற நிலையிலே புந்திதனை நுழைய விட்டு நெட்டிலே அலையாமல் அறிவிலே பொறையிலே நின் அடியர் கூட்டத்திலே நிலை பெற்ற அன்பிலே மலைவற்ற மேஞான நேயத்திலே உன் இருத்தாள் மட்டிலே மனது சரண் நினதருளும் அருள்வையோ வலமருவும் தேவையரசே. வரைராஜனுக்கிரு கண்மணியாயுதேத்த மலைவளர் காதலி பெண் உமையே. பூத முதலாகவே நாத பரியந்தமும் பொய்யன்றனை காட்டி என் போதத்தின் நடுவாகி அடியீரும் எல்லாது போத பூரண வெளிக்குள் ஏது மரணில்லென்று பாயமாய் வைத்து நினைவு எல்லாம் செய்வல்ல சித்தாம் இன்ப உருவை தந்த அன்னையே நின்னையே எளியேன் மறந்துய்வனோ. வேத முதலான நல் ஆகமத்தன்மையை விளக்கும் உள் கண்ணிலார்க்கும் கனின் மகிமையை கேளாத செவிடர் வீறுவாதம் புகழும் வாய் வாத நோயாளர்க்கும் எட்டாத முக்கனுடைய மாமருந்து கமிர்தமே. வரைராஜனுக்கிரு கண்மணியாய் உதித்த மலைவளர் காதலி பெண் உமையே. மிடியிட்ட வாழ்க்கையால் ஒப்பிட்ட கலமெனவும் மெய்யெல்லாம் உள்ளுடைந்து வீரிட்ட செல்வர் தம் தலைவாயில் வாசமாய் வேதனைகள் உறவேதனோ. துடியிட்ட வெவ்வினையை ஏவினான் பாவினான் தொடரிட்ட தொழில்கள் எல்லாம் துண்டிட்ட ஜான் கும்பி என் பொருட்டாயதுவும் தொண்டர் பணி செய்வதென்றோ. அடியிட்ட செந்தமிழின் அருமையிட்டாரூரின் அறிவையோர் பறவை வாயில் அம்மட்டும் அடியிட்டு நடை நடந்தருளடிகள் அடியீது முடியெய்தன. வடியிட்ட மறை பேசும் பச்சிலம் கிள்ளையே பழமறிவு தேவையரசே. பறைராஜனுக்கிரு கண்மணியாய் உதித்த மலைவள காதலி பெண்ணுமையே. பூரணி புராதனி சுமங்கலை சுதந்தர் புராந்தகி திரியம்பகியழில் புங்கவி விளங்கும் சிவசங்கரி சகசிரதள் புஷ்பமிசை வீற்றிருக்கும் நாரணி மனாதீத நாயகி குணாதீத் நாதாந்த சக்தி என்றும் நாமமே உச்சரித்திடும் அடியர் நாமமே நான் உச்சரிக்க வசமோ. ஆரணி சடைக்கடவுள் ஆரணி என புகழ அகிலாண்ட கோடியின்ற அன்னையே பின்னையும் கண்ணியன மறை பேசு ஆனந்த ரூப மயிலே. வாரணியும் இரு கொங்கை மாதர் மகிழ் கங்கை புகழ் வளமருவும் தேவையரசே. பறைராஜனுக்கிரு கண்மணியாயுதித்த மலைவளர் காதலி பெண் உமையே.
பாகமோ பெறவுனை பாட அறியேன் மலபரி பாகம் வரவும் மனதில் பண்புமோ சற்றுமில்லை நியமமோ செய்திட பாவியேன் பாவரூப. தேகமோ திடமில்லை ஞானமோ கனவிலும் சிந்தியேன் பேரின்பமோ சேர என்றால் கள்ள மனதுமோ மெத்தவும் சிந்திக்குதென் செய்குவேன். மோகமோ மதமோ குரோதமோ லோபமோ முற்றுமாச்சரியமோதான் முறியட்டனை கொள்ளும் நிதியமோ தேடகன் மூசுவர் வண்டு போல மாகவும் ஓடவளன் எனையாள வல்லையோ வளமறிவு தேவையரசே. பறைராஜனுக்கிரு கண்மணியாய் உதித்த மலைவளர் காதலி பெண் உமையே. தூளேறு தூசு போல் வினையேறுமையனுள் தொக்கினுள் சிக்கினாலும் சுழலேறு காற்றினிடை அடலேறு பஞ்சன சூறையிட்டறிவையெல்லாம் நாளேற நாளேற வார்த்திகம் எனும் கூற்றின் நட்பேற உள்ளுடைந்து நயனங்கள் அற்றதோர் ஊரேறு போலவே நானிலம் தன்னில் அலையவோ. வேலேறு தந்தியை கன தந்தியுடன் வென்று விரையேறு மாலை சூடி விண்ணேறு மேகங்கள் வெற்பேறி மறைவுற வெருட்டிய கருங்கூந்தலாய் வாளேறு கண்ணியே விடையேறும் எம்பிரான் மனதுக்கிசைந்த மயிலே. பறைராஜனுக்கிரு கண்மணியாய் உதித்த மலைவளர் காதலி பெண்ணுமையே. பூதமோடு பழகி இந்திரியமா பேய்கள் புந்தி முதலான பேய்கள் போராடு கோபாதி ராட்சச பேய்கள் என் போதத்தை ஊடழித்து வேதனை வளர்த்திட சதுர்வேத வஞ்சன் விதித்தானி அல்லலெல்லாம் வீழும் படி குணது மௌன மந்திராதிக்க வித்தையை வியந்தருள்வையோ. நாத வடிவாகிய மகா மந்திர ரூபியே நாதாந்த வெட்ட வெளியே நற்சமயமான பயிர் தழைய வரும் மேகமே ஞான ஆனந்த மகிழே. வாதமிடு பரசமயம் யாவுக்கும் உணர்வறிய மகிமை பெரு பெரிய பொருளே. வரைராஜனுக்கிரு கண்மணியாய் உதித்த மலைவளர் காதலி பெண்ணுமாயே. வரைராஜனுக்கிரு கண்மணியாய் உதித்த மலைவளர் காதலி பெண்ணுமாயே.
யானையும் சிலந்தியும் வழிபட்டு முக்தி அடைந்த திருவானைக்கா உயிர்களை காத்தருளும் எல்லாம் வல்ல சிவபிரான் ஜம்புகேஸ்வரராகவும், அண்டச்சராச்சரங்களை காத்தருளும் உமையம்மை அகிலாண்டேஸ்வரியாகவும் எழுந்தருளிய திருத்தலமாகும். அத்தகைய திருத்தலத்தில் உறையும் அகிலாண்ட நாயகி அன்னையின் மீது அளப்பரிய அன்பு கொண்ட தாயுமானவர் சிரபுரத்தில் இருந்த வண்ணமே அன்னையை தரிசிக்கும் பேறு பெற்றிருந்தார் என அவரது வரலாறு உரைக்கின்றது. அத்தகைய சிறப்பினை உடைய தாயுமானவர் அகிலாண்ட நாயகி என்னும் தலைப்பில் சந்த விருத்தத்தில் அமைந்த பாடலில் அண்ட கோடி புகழ் காவை வாழும் அகிலாண்ட நாயகி அன்னையே என இறைவியை அழைத்து தன் யோக சாதனைக்கு உற்ற துணையாக நின்று மேலான வீடுபேற்றின்பத்தை வழங்கி அருளுமாறு விண்ணப்பித்து வணங்குகின்றார். இதோ அந்த சந்த விருத்த தனிப்பாடல்.
வட்டமிட்டு ஓளீர் பிராணவாயு எனும் நிகிளமோடு கமனம் செய்யும் மனமெனும் பெரிய மத்த யானையை என் வாசமாட கேடின் மும்மண்டலத்து இஷ்டமுற்றவள ராஜயோகம் இவன் யோகம் என்றறிஞர் புகழமே. ஏழையேன் உலகில் நீடுவாழ்வன் இனி எங்கிதற்கும் அனுமானமோ. பட்டவர்த்தனர் பராவு சக்கரதர பாக்கியமான சுப யோகமும் பாரகாவிய கவித்துவ நான் மறை பாராயணம் செய் மதியோகமும் அஷ்டசித்தியும் அன்பரு கருண விருது கட்டிய பொன் அன்னமே. அண்ட கோடி புகழ் காவை வாழும் அகிலாண்ட நாயகி என் அம்மையே. அகிலாண்ட நாயகி என்னம்மையே. அகிலாண்ட நாயகி என் அம்மையே.
பெரிய நாயகி கபிலை மாநகர் என்று அழைக்கப்படும் திரு அதிகை காரோணத்தில் பெரிய நாயகி என்னும் திருநாமத்துடன் எழுந்தருளி அடியவர்களுக்கு அருள்பாலிக்கும் அன்னை பராசக்தியின் மீது பெரியநாயகி விருத்தம் என்னும் விருத்தத்தை பாடி அருளிய தாயுமானவர் அவ்விருத்தத்தில் பராசக்தி அன்னையை பெரிய அகிலாண்ட கோடி பெற்ற நாயகி, பெரிய கபிலை மாநகர்மருவும் பெரிய நாயகி அம்மையே என அழைத்து தன் யோக சாதனையில் மேலான சிவானுபூதி அளித்தருள வேண்டுமாய் விண்ணப்பித்து வணங்குகின்றார். இதோ அந்த ஒற்றை தனிப்பாடல்.
காற்றை பிடித்து மட்கரகத்தடைத்தபடி கண்ம போனற்குள் ஊறும் கடைகட்ட நவவாயில் பெற்ற பசு மட்கள காயத்துள் என இருத்தி சோற்றை சுமத்தினி பந்தித்து வைக்க துருத்திக்குள் மது என்னவே.
துள்ளி துடித்தன்ன பேரு பெற்றேன் அருள் தோயம் நீ பாய்ச்சல் செய்து. நாற்றை பதித்ததன ஞானமாம் பயிரதனை நாட்டி போலப்பட்டியும் நமனான தீப்போடும் அணுகாமல் முன்னின்று நாடு சிவபோகம் ஆன பேற்றை பகுத்தருளி எனையால வல்லையோ பெரிய அகிலாண்ட கோடி பெற்ற நாயகி பெரிய கபிலை மாநகர் மருவும் பெரிய நாயகி அம்மையே, பெரிய நாயகி அம்மையே, பெரிய நாயகி அம்மையே.